மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேர்வதற்கும், வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கி உடன் கைக்கு வந்து சேர்வதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிகிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே வேலையில் உள்ளவர்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு சிலருக்கு வெளியூருக்கு சென்று சாமி தரிசனம், குலதெய்வ வழிபாடு, நேர்த்திக்கடன் முதலியவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். மற்றும் ரொம்ப நாளாக நடக்காம இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் இந்த வாரத்திலே நல்லபடியாக நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 18, 19, 20 3 நாட்கள்.